கேரளா மாநிலம் சபரிமலை ஐயப்பன் திருக்கோவிலில் முதல் நாளில் முப்பதாயிரத்து அறுநூற்று ஐம்பத்தி ஏழு பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். வரும் நாட்களில் பக்தர்களின் எண்ணிக்கை அதிகரித்து ஆன்லைன் முன்பதிவு அதிகரிக்கப்படும் கேரளா தேவஸ்தானம் போர்டு அமைச்சர் வாசவன் தெரிவித்துள்ளார். கேரளாவில் பிரசித்தி பெற்ற சபரிமலை ஐயப்பன் திருக்கோவிலில் மண்டல பூஜைக்காக நடை திறக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து கார்த்திகை முதல் நாளான நேற்று அதிகாலை முதல் பக்தர்கள் திரளாக சுவாமி தரிசனம் மேற்கொண்டு வருகின்றனர். மண்டல பூஜையில் பக்தர்களுக்கு ஏற்படுத்தப்பட்டுள்ள வசதிகள் குறித்து அதிகாரிகளுடன் ஆலோசனையில் ஈடுபட்ட கேரள தேவஸ்தானம் போர்டு அமைச்சர் வாசவன் செய்தியாளர்களிடம் கூறுகையில், சபரிமலை மண்டல பூஜைக்காக நேற்று நடை திறக்கப்பட்டது. கடந்த காலத்தைப் போல பக்தர்கள் தரிசனம் செய்ய இயலாமல் திரும்பிச் செல்லும் சூழல் ஏற்படாது. பக்தர்களின் வசதிக்காக சாலை போக்குவரத்து, குடிநீர், சுகாதாரம் உட்பட அனைத்து வசதிகளும் சிறப்பாக ஏற்படுத்தப்பட்டுள்ளதாகவும், குறிப்பாக சபரிமலைக்கு வரும் பக்தர்கள் அனைவருக்கும் தரிசனம் கிடைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும், கடந்த காலங்களைப் போல் அப்பம், அரவணை பிரசாதங்கள் தட்டுப்பாடு ஏற்படாத வண்ணம் நாற்பது லட்சம் அரவணை டின்கள் தயார் செய்யப்பட்டுள்ளதும் கூறினார். மேலும் நவம்பர் மாதம் ஆன்லைன் முன்பதிவு நிறைவடைந்திருந்த நிலையில் தற்போது பக்தர்கள் கூட்டம் அதிகரிக்காததால் ஆன்லைன் முன்பதிவை உயர்த்த நடவடிக்கை மேற்கொள்ளுமா என்ற செய்தியாளர் கேள்விக்கு பதிலளித்த அமைச்சர், தற்போது முதல் நாளில் முப்பதாயிரம் பேர் ஆன்லைன் பதிவு செய்திருந்த நிலையில் இருபத்தி ஆறாயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழு பேர் ஆன்லைன் பதிவில் வந்துள்ளதாகவும், விஐபி மற்றும் ஸ்பாட் புக்கிங் மூலமாக மொத்தம் முப்பதாயிரத்து அறுநூற்று ஐம்பத்தி ஏழு பேர் நேற்றைய தினம் தரிசனம் மேற்கொள்ளப்பட்டுள்ளனர். மேலும் தற்போது வரை ஐம்பதாயிரத்து எழுநூற்று ஐம்பத்தி நான்கு பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து வரும் நாட்களில் பக்தர்கள் கூட்டத்தை பொறுத்து ஆன்லைன் பதிவு உயர்த்துவது குறித்து ஆலோசிக்கப்படும் எனவும் தெரிவித்தார்.